கார்த்திகா, இப்போ நீ ஒரு வருஷமாக பயிர் வைக்கிறல்ல, நீ என்னென்ன பயிர் வைக்கிற?
ஆ. மல்லாட்டை, காராமணி, உளுந்து.
இப்போ வந்து இது உனக்கு மொதல் அனுபவமா அனுபவம் இல்லையா?
அனுபவம் இல்லை.
இப்போ நீ எதை வச்சு இந்த பயிர் வைக்கிற? இப்போ ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை நான் பண்ணுறேன், ஆனால் உனக்கு தெரியலல்ல, நீ எப்படி பயிர் வைக்கிற?
மற்றவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கின்னு செய்கிறேன்.
நீ யூடியூப் பார்த்து என்ன பண்ணுறியா?
இல்லை.
சரி, இப்போ ஒரு மல்லாட்டை ஒரு ஏக்கர் மல்லாட்டை போடுறோம், அதில் என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது? இப்போ எல்லாரும் விவசாயிகள் இப்போ விவசாயம் பண்ணால் நல்லா காசு வரும்னு நான் சொல்கிறாங்கல்ல, ஆனால் ப்ராக்டிக்கலாக இப்போ நீ தான் எல்லாத்தையும் விவசாய வேலையை பார்க்குற, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது?
வாய்க்கா போட கஷ்டம், மஞ்சு கட்டணும், ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
ஆ ஆ ஆ
களை வெட்டுறதுக்கு ஆளுங்க இங்கே வரவே மாட்டாங்க, வர மாட்டாங்க.
களை வெட்ட ஆள் வரல. ஏன் வரல?
வெளியிலேருந்து இட்டாந்து வெட்டணும்.
ஏன் அந்த ஊரில் ஏன் ஆளுங்க வரல?
எங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இந்த ஊரில் பயிரிடுறது.
எவ்வளோ காசு செலவுகள் ஆகுது? இப்போ ஒரு ஏக்கர் இருக்குது, ஒரு மல்லாட்டை போடுறீங்க, எத்தனை முறை களை வெட்டணும், எவ்வளோ காசு வந்து செலவாகுது? இங்கே ஏன் ஆளுங்க கிடைக்கல?
இங்கே அந்தளவுக்கு ஆளுங்க இல்லை, எல்லாம் சென்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க நிறைய பேர்.
ஓகே, அதனால் அப்புறம் ஆளுங்க வேறு எங்கே இருந்து பண்ணுற?
நம்ம ஊர்லேருந்து ஆயிட்டுன்னு வரேனே.
இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளுக்கு கூலி, அவங்களுக்கு என்னென்னலாம் கூலியை தாண்டி கொடுக்குறீங்க?
160 ரூபாய் கொடுப்பேன்.
ஆ
அவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூலி போட்டு கொடுப்பேன்.
ஓகே.
சாப்பாடு, டீ எல்லாமே.
இப்போ எங்கள் ஊருங்களில் இப்போ 100, 120 ரூபா, 100 ரூபா இருந்துச்சு. இப்போ உங்கள் ஊருங்கள்லேருந்து ஆளுங்க கூட்டின்னு வர, இப்போ எங்கள் ஊர் ஆளுங்களுக்கும் உங்கள் ஊர் ஆளுங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? எங்கள் ஊர் ஆளுங்களை நம்பி விவசாயம் பண்ண முடியுமா?
30 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட்டு. 30 ரூபாய் டிஃப்ரெண்ட்டு.
30 ரூபா டிஃப்ரெண்ட். ஆனால் எங்கள் ஊர் ஆளுங்களை நம்பி விவசாயம் செய்ய முடியுமா?
நம்பி இவங்கள செய்ய முடியாது. இவங்க வரமாட்றாங்க யாரும்.
ஏன் செய்ய முடியாது?
ஆளுங்க தான் யாரும் செய்ய மாட்றாங்க.
ஏன் செய்ய மாட்றாங்க?
ஏரி வேலை வச்சதுனால ஏரி வேலைக்கு போயிடுறாங்க.
என்ன சொல்கிறாங்க ஆளுங்களை வேலை? ஆ
ஜனங்க செய்ய மாட்றாங்க அந்த அளவுக்குன்னு.
ஆ
2 மணி நேரம் தான் செய்கிறாங்க. அதுக்கு 120 ரூபாய் கூலி கேட்குறாங்க இந்த ஊர் ஆளுங்க.
ஓகே.
அங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு 4 ஹவர் 5 ஹவர் செய்கிறாங்க.
ஆனால் எவ்வளோ காசு கேட்குறாங்க?
அதனால் எக்ஸ்ட்ரா அதான் பிரச்சனை. பரவாயில்ல, 160 ரூபாய் 170 ரூபாய் கேட்பாங்க, 150 ரூபாய் கேட்பாங்க.
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து மல்லாட்டை போடுறோம், ஒரு பயிர் எவ்வளோக்கு வாங்குற, களை வெட்டுறதுக்கு எவ்வளோ ஆகுது, அதுலேருந்து எவ்வளோ லாபம் கிடைக்குதா, இதில் கரெக்டாக வருதான்னு சொல்லலாம்.
வேலைக்கு தகுந்த காசு. ஏன்னா 1.5 ஏக்கருக்கு 50 கிலோ வாங்குவோம் பயிர்.
ஓகே, எவ்வளோ ஆகும்?
அது ஒரு 7000 ரூபாய் ஆகிடும் அப்படின்னு.
சரி, அப்புறம்?
7000 ஆகிடும் போடுறதுக்கு, மல்லாட்டை பயிர் வாங்கியாந்து போட.
ஆ
வண்டி கூலி ஒரு 6000 ரூபாய் ஆகிடும் இந்த 1.5 ஏக்கர் ஓட்டுறதுக்கு.
ஓகே ஓகே, மொத்தம் 13 ஆயிடுச்சு. அப்புறம் மொதல் களைக்கு?
ஆள் கூலிக்கு வெட்டுறதுக்கு ஒரு எப்படி இருந்தாலும் 3500 ரூபாய் ஆகிடும் ஒரு ஃபஸ்ட்டு காலில்.
ஓகே, ரெண்டாவது களைக்கு?
ரெண்டாம் காலையும் வெட்டுறதுக்கு அதே மாதிரி ஒரு 3500 ரூபாய் கொடுப்பேன்.
ஓகே, மொத்தமாக சேர்த்தா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு.
ம்.
இப்போ லாபங்கள் எவ்வளோ கிடைக்கும்?
இன்னும் ஒரு 35,000 40,000 அப்படி தான் கிடைக்கும்.
அப்படின்னா செலவு எவ்வளோ ஆகும்?
30,000த்துக்கிட்ட வந்து செலவு வந்துடும்.
அப்போ மேற்கொண்டு ஒரு 6,000 7,000 தான் கிடைக்கும்.
30,000. ம் ம்.
இது ஒரு பெரிய லாபம் இல்லை. ஏன்னா நீயும் ஒரு ஆளை செய்கிறல்ல, அது உன்னோட லேபர், உனக்கு காசு வேணும்ல. அப்போ இதில் லாபம் பெருசாக இல்லை தானே?
இல்லை தான்,
ஆ, இல்லை தான். அதான்.
வீட்டுக்கு தேவைப்படுதுல்ல எல்லாம். அதனால எண்ணெய் பசங்க சாப்பிடுவாங்க, நம்மளும் வறுத்து சாப்பிட்லாம்.
ஆ ஆமாம்
இதெல்லாம் உபயோகமாக இருக்குல்ல. நம்ம கடையில் வாங்குறதோட இது கொஞ்சம் நமக்கு நல்லது.
ஆமாம்.
நம்ம போட்டால் நம்ம இஷ்டப்படி அள்ளி சாப்பிட்லாம்.
ஓகே, ஆக மொத்தத்தில் நம்ம போட்ட முதலீடுக்கு பெருசாக வர மாட்டேங்குது.
ம் ம்.
ஓகே.